சரியான மீன்ரா, முரட்டு மீன்ரா. போச்சுடா. காட்டு
கெண்டை
இல்லையா?
கொரவ நன்மை.
விட்டுருங்க அவனை.
பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்கானா பாருப்பா.
விரால்
சார்
அச்சாரஸ் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் சஞ்சய்குமார் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் செல்வகுமார் வந்திருக்காரு, அப்புறம் சிதம்பரம் வந்திருக்காரு, சிதம்பரகுமார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ என்னென்னா இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கல் லீவு, அதனால் வந்து மீன் பிடிக்கலாம்னு வந்திருக்கோம். லேட்டாகிடுச்சு, நாலரை ஆயிடுச்சு.
குடிக்கிறதுக்கு அண்ணன் வந்து
ஒரு அரை மணி நேரம் தான் நம்மளோட ஃபிஷிங் இருக்கும்.
கெண்டையா பிடிக்க வந்துருக்கிய?
நம்ம ஸ்பாட்டு தான் இன்றைக்கி, ஊரணி தான்.
கெண்டையை பிடிச்சி என்ன பண்ண போறீங்க?
மழை வேறு பெஞ்சிருக்கு, கடிக்குமான்னு தெரில.
கெண்டையை பிடிச்சி என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கா
ம்,
போட்டு பார்ப்போம் வாங்க, தூண்டி போட போவோம்.
ஓ புழுதடா.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
அஜீஷ் அணி
ம் வீடு போடு, அப்படியே போடு. போட்ட உடனே கடிக்கும். நம்ம ரெண்டு இது ஈயம் போட்டிருக்கோம்.
ஆ கெண்டடா கெண்டடா,
என்னது
அவ்வளோதான். அச்சாரத்துக்கு மாட்டிக்கிச்சு.
மாட்டலண்ணே. ஐயோ, அது லேசாக தட்டினாலே உள்ளே போயிடும்.
போடுறா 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 போடுறா, மாட்டிக்கிச்சுடா. தூக்கிடுறா தூக்கிடுறா தூக்கிடுறா. இங்கிட்டு பின்னாடி தான் இருக்குது நம்மளோட டப்பா, அதில் போட்டுரு, டப்பாவில் போட்டுரு. இந்த சைஸ்லாம் நல்ல சைஸ் தான், ஈட்டபிள் தான்.
எப்படி வருது எனக்கு?
சார் இது வந்து போன வருஷம் போன வாரமும் இப்படி தான் பண்ணேன்.
ஏன் எனக்கு என்ன ஏதோ தப்பாக இருக்கு, என்னன்னு தெரியல. எனக்கு தப்பாக தான் இருக்கு.
உனக்கு தூண்டியே தப்பாக இருக்குது, உன் வாழ்க்கையே தப்பாக இருக்குது.
போன வாரம் இல்லைண்ணே, நேற்று.
போடு போடு, மாட்டிக்கிருச்சு. ஏ கெண்டை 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 போயிடுச்சா?
இந்த நேரத்தில் தாவணும்னா நான் உள்ள விழுந்துருவேன்.
போட்டிருக்கா? ம் பார்ப்போம். என்னடா போட்டிருக்கீங்க?
ரெண்டு புழுதா
இது இந்த வெள்ளையா இருக்கு.
போட போட விடாம கடிக்குது, நான் மாட்ட மாட்டேன்.
யாரு வெள்ளையா இருக்கா? வெள்ளையா வெள்ளையா.
அப்பாடா.
Size இதே சைஸ் தான் கிடைக்குது.
Okay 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 okay. Another one tilapia tilapia.
என்ன நான் படுத்திருக்கேன் சார்.
அண்ணே சஞ்சனி புழு தானே?
இந்த அரண்டா எவ்வளோடா வேணும் உங்களுக்கு?
கொஞ்சம் புழுவை கொடுப்பா.
ஒரு நாலு.
இடம் சூப்பராக இருக்குல்ல?
ஒரு ரெண்டு.
இந்த இடமே சூப்பராக தான் இருக்கும்.
ஒரு ஏ பெரிய மீன் பிடிக்கல, இந்த பிடிங்க.
போடுறா போடுறா, போடு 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 போடு.
எப்பா இவன் யாரா அவன்?
இது என்ன உள்ள விட்டுறவா?
உள்ள இதில் விடு, தொட்டியில் போடு.
நல்ல சைஸ் தான்.
ஈட்டபிள் ஈட்டபிள் சைஸு போடுறாப்பு. கெண்டதான் கெண்டதான் போடு, மாட்டிக்கிச்சு. இந்த ஒரு சரியான இங்கிட்டு காட்டு போகாத.
என்ன
சரியான சைஸு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோ இருக்கும் இந்த மீன்.
என்னடா அது? காட்டிக்க, என்னையும் காட்டிக்க.
அவர் அவரை காட்டுங்க.
நல்லா பிடிச்சிட்டா.
இந்த இந்த ஏ நல்லா ஹுக்கப்பாக இருக்குயா இந்த மீன் கூட.
என்ன இந்த இதை மாத்திரவா?
போயிட்டு வா.
அதுதான் அதுதான் கெண்டைக்குன்னா அசால்ட்டா இதுலேயே கெண்டை மாட்டேங்குது. அப்போ இதில் மாட்ட
ஏய் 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 தாடி விழுந்துருப்போண்டா. ஓகே, இந்த சைஸ் டிலாப்பியா தான் இப்போ மாட்டுது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி மாட்டுதுப்பா.
ஆ நான் நடுவில் போ.
இழுத்துறவா
இருடா, பாட்டிக்கிட்டு இருடா.
மாட்டாதுடா. குறவடா, குறவை குறவை
ஆ பிராமின் இருடா, இல்லடா, கெண்டடா.
குறவடா
ஏ விரா கண்டியா
கெளுத்தி கெளுத்தி.
திமிங்கலம்
ஏ நல்லா ஆடுறா டோங்கிட்டிங்கன்னு.
குறவடா குறவை தான் குறவை தான்.
தூக்குடா அண்ணா. ஐய, தூக்குடா.
ஆமாயா?
போடுறா போடுறா குறவடா. வந்தேன்னு சொன்னேன்ல, இங்கே கொண்டா
இப்போ வாங்கித்தா, இப்போ வாங்கித்தா. இந்தா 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 அச்சார் செய்.
இங்கிட்டு காட்டு.
இல்லையா?
குறவை நன்மை
ஏய், அது என்னடா பிராமின் குட்டி மாதிரி இருக்குடா.
விட்டுருங்க அவனை.
உள்ளே போயிருச்சு தொண்டைக்கு.
அவ்வளோதான்.
அதான் சொல்லு, கொண்டு விட்டேன்டா. போடுறா. ம் அக்கா உங்கள்கிட்ட திருப்புடா.
சின்ன சின்னதாக அடிக்குது.
ம் அதெல்லாம் அப்படியே தூக்கி தண்ணிக்குள்ளே விட்டுரு. சரி, நீ பக்கத்துலேயே போடுறா. ஆ அங்கனக்குள்ளே போடுறா.
இப்போ எனக்கு கடிக்கும் பாருவே.
கெண்டையே கெளுத்தி அது காட்டு.
கெண்டை
போய் போட்டு வைனே போனே.
போடுறா போடுறா போடுறா. சரியான மீன்டா. ஏ ஏ அதான் இதுக்கு தண்ணிக்குள்ளே போடுறா.
ஏ தூக்கி போடுறாடா.
எல்லாம் அந்த இதெல்லாம் போயிடுச்சு.
அங்கே குத்தி போடுவோம்டா. ஏன்டா?
இன்னுமே டைம் ஆயிடுச்சுல.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்த வாரம் போடுவோம்.
அரிசி நீ இதில் தண்ணிக்குள்ளே போடு.
இந்தா அதை போடு. ஐயா என்ன சிதம்பரம்
ஆமாம், நல்லா இருக்குண்ணே. பார்க்க இன்ட்ரெஸ்டாக இன்ட்ரெஸ்டாக இருக்கணும்னா
ம் என்னடா சொல்கிறேன்?
போ புழுவை பிடிச்சி தொங்கிக்கிட்டே வருது தவிர
டிஜே டிஜேனே டிஜே.
டிஜே இருக்கும்டா, டிஜே இருக்கும்.
மாட்டலை போகலாம்.
நம்ம போடுறாதான் டிஜே.
நம்ம தான் டிஜே, டிஜே தான் நம்ம.
ஏன் நம்ம
ம்
ஓகே, பெருசு ஓரளவுக்கு டீசெண்டான சைஸு. ஓகே, என்னடா அங்கிட்டு போயிடுச்சு? ஏ உனக்கு மாட்டிருச்சா? இங்கிட்டு போயிருச்சுடா, எங்கிட்ட விழுந்துருச்சுடா போய்.
இந்த இந்த
இந்த தான் கிடக்குது
எனக்கு
குறவை குட்டி.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் எனக்கு கடிச்சு கடிச்சு.
மாடே இல்லை.
மாடு இருக்கு,
சைஸு சரியான சைஸு, கால் கிலோ இருக்கும் இந்த மீன்.
கருவையில் இருக்கு. வேற எனக்கு பறவை கிடச்சிருக்கு, உழுவ கிடச்சிருக்கு.
ஆ ஒரு மீனை பிடிச்சிட்டு போ. என்னடா அது?
தேன் சிட்டு
தே எனக்கு தான் தேன் சீட்டு கடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏ உழுவடா, கொண்டா காட்டு.
உழுவு சொன்னனா?
சரியான மீன்றா, முரட்டு மீன்றா. போச்சுடா, அது எடு, அதுவே அவுத்துக்கிட்டு விழுந்துருச்சு. தண்ணிக்குள்ளே போடு, அதை தான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன் இன்னைக்கு.
இல்லைண்ணே, ஓட்டைக்குள்ள போயிருக்கேனே.
உன்னால் முடியும்டா, தேடி எடுத்துடுறா ப்ளீஸ்ரா. இப்படி சொல்லாதடா, இந்த தான்டா கிடக்கு.
அதான் கொஞ்சம் திறந்தாங்களா?
ஒரு காடையே அழிச்சு கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்னடா அது
இதானே இதுக்குள்ள வரும்.
ஹரிஸ் பிடிச்ச? இதில் தண்ணியில் விட்றா, இந்த தண்ணியில்.
கீழே விட மாட்டேங்குதுங்க,
அண்ணே தொரணை பார்ப்போம்.
நான் அதை ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கீழே விட மாட்டேங்குதுடா, சும்மா சும்மா கடிக்குதுடா.
ReLeaSe தான் இங்கே, கேட்ச் அண்ட் ReLeaSe தான் எல்லாம்.
உள்ள விழுந்துருமோ பார்த்துக்குங்க.
வந்துருச்சுடா சைஸ்டா. சரியா
சரியான சைஸ். என்னையா அது, எங்கே இருந்தியா வந்தீங்க? இவங்களுக்கு எப்பறம் ஹுக்கப் ஆகுது?
சரி, நான் அங்கிட்டு போய் கொஞ்சோண்டு போட்டு பார்க்குறேன்.
போயிட்டு வா. நாங்கள் பிடிச்ச மீனை வந்து ReLeaSe பண்ண போகிறோம். ஏன்னா கொஞ்சம் கம்மியாக தான் பிடிச்சோம். அந்த சைடு வாடா, அதில் விடலாம். அந்த சைடு கொஞ்சம் நல்லா இருக்குது. வண்டி வந்துச்சுன்னா இப்போ வண்டி போக முடியாது, வண்டியை மறைச்சி வச்சாச்சு ரோட்டில். காட்டு. இதான் நாங்கள் இன்றைக்கி பிடிச்ச மீன். அது கொஞ்சம் தண்ணி கலங்கலாக இருக்கவும் தெரியாது, அப்படியே ReLeaSe பண்ணிட வேண்டியதை. போயிட்டு வாங்க, பெருசாகிட்டு வாங்க. இந்த ஒரு குறவை கிடக்குறாங்கண்ணே. நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து மீன் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கிடைக்குது. இப்போ தான் சந்தைக்கு ஒன்றே ஒன்று பெருசு கிடச்சிச்சு. இருந்தாலும் நாங்கள் கிளம்ப போகிறோம். நான் வந்து ரொம்ப குட்டி குட்டி பொடி பொடியாக கிடைக்குது. பாதியை பிடிச்சி பிடிச்சி ReLeaSe பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதோட டைமிங்கும் முடிஞ்சு வச்சு அவ்வளோதான். இன்னைக்கான FiShiNG செஷன் முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம் நண்பா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.